இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏகஇறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் இருந்தும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் நம் அனைவரின் மீதும் ரப்புடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ரமதானுடைய முதல் பத்து தினங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரைக்கும் பன்னிரண்டு ஜுசுகளும் பதிமூன்றாவது ஜுசுடைய பாதி பகுதியும் நிறைவு பெற்றிருக்கிறது. பன்னிரண்டு அரை ஜுசுகள் தொழுகையில் ஓதப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஹூத் என்ற சூறாவுடைய கடைசி பகுதிகள், அதைத் தொடர்ந்து யூசுஃப் என்ற தலைப்பில் உண்டான அத்தியாயம் முழுமையாக ஓதப்பட்டது. அதற்கு பிறகு ராத் என்ற தலைப்பில் உண்டான ஒரு சூரா சில பகுதிகள் ஓதப்பட்டது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா யூசுஃப் சுமார் நூ நூற்றி பதினோரு ஆயத்துகள் நிரம்பியது. இந்த சூறாவிற்கு ஒரு விசேஷம் இருக்கிறது. இந்த சூறாவில் அல்லாஹு தாலா ஹசரத் யூசுஃப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை முழுமையாக பேசுகிறான். நீங்கள் பொதுவாக பார்க்கலாம், குர்ஆனுடைய அமைப்பு எந்த வரலாறையுமே அல்லாஹு தாலா முழுமா முழுசாக பேச மாட்டான். எந்த நபியுடைய வரலாறாக இருந்தாலும் ஒரு சில சூறாவில் சில செய்திகள், இன்னொரு சூறாவில் சில செய்திகள், இன்னொரு சூறாவில் சில செய்திகள் என்பதாக எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளும் இப்படிதான் அமைந்திருக்கும். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு குர்ஆன் முழுக்க இருக்கிறது. எந்த சூறாலையும் அல்லாஹு தாலா முழுசா பேசலை. அதே போன்று ஹசரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு, ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு, ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் வரலாறு, இப்படி நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பேசுகிறான். ஒரு கதை மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல தொகுப்பாக பார்க்க முடியாது. இந்த குர்ஆனுடைய விதிக்கு விலக்காக விதி விலக்காக ஒரு சம்பவம் இருக்கிறது என்றால் ஹசரத் யூசுஃப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவம் மட்டும்தான்.
இந்த சூறாவுடைய மூன்றாவது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்துக்குள்ள போவான். மூன்றாவது ஆயத்தில் நஹனு நகுஸ்ஸு அலைக்க அஹ்சனல் கசஸ் என்பதாக அல்லாஹ் தஆலா நுழைவான். நூற்றி ஓராவது வசனம் வரைக்கும் சுமார் தொண்ணூற்றி ஒன்பது வசனங்கள் முழுக்க முழுக்க ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறு மட்டும்தான். இதுக்கிடையில எந்த வரலாறையும் அல்லாஹ் பேசல. தொண்ணூற்றி ஒன்பது வசனங்கள் சுமார் அரை ஜுசுகள் முழுக்க முழுக்க ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறு மட்டும்தான் பேசுறான். இடையில எதை பத்தியும் பேசல. இன்னொரு செய்தி என்னவென்றால், ஹசரத் யூசுஃபுடைய வரலாறு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேற எங்கேயும் பேசல. நூத்தி பதினாலு சூறால ஒரு சூறாவின் பேர் யூசுப். மீதியுள்ள நூத்தி பதினோரு சூறாவில யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமை பத்தி ஏதாவது ஒரு துணுக்கு செய்தியாவதா இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நபிமாருடைய வரிசையில அவருடைய பெயர் அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கிறான் வேற வேற சூறாக்களில். ஆனா யூசுஃபுடைய வரலாறு இந்த சூறாவை தவிர்த்து வேற எந்த சூறாவிலும் கிடையாது. இந்த சூறாவில யூசுஃபுடைய வரலாறை தவிர்த்து வேற எந்த சூறா எந்த எந்த வரலாறும் கிடையாது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது இப்படி ஆரம்பிப்பான். நஹனு நகுஸ்ஸு அலைக அஹஸனல் கசஸ். நபியே, நம்ம உங்களுக்கு ஒரு அழகான கதையை, கசஸ்ன்னு சொன்னா அல சரீரம், சரித்திரம், ஒரு நல்ல க அழகான கதையை சொல்ல போகிறோம் என்பதாகத்தான் அந்த சூறா ஆரம்பிக்கும். இந்த சூறாவுடைய பின்னணியில பார்க்கிறோம், சஹாபாக்கள் சில பேர் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்ன எப்ப பார்த்தாலும் நரகம்ன்றீங்க, சொர்க்கம்ன்றீங்க, வானம்ன்றீங்க, பூமின்றீங்க, கியாமத்து நாள்ன்றீங்க, ஏதாவது கதை சொல்லுங்களேன். சஹாபாக்கள் எப்ப பார்த்தாலும் ஏதாவது படிப்பினையாவே சொல்றீங்களே, ஏதாவது ஒரு நல்ல கதை சொல்லுங்க என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க. அன்னைக்கு நம்ம சஹாபாக்கள் அன்னைக்கு கேட்டதா என்னவோ தெரியல, இன்னைக்கு வரைக்கும் பயான்னாலே கதைன்னா மட்டும்தான் விரும்புறாங்க மக்கள். நீங்க ஜும்மா பயான்ல சில நேரங்கள்ல நிறைய ஹின்ஸ் எல்லாம் பார்த்து மண்டையை புழிஞ்சு நிறைய தஃசீர்லாம் பார்த்து செய்தியை சொல்லுவோம். ஹஸ்ரத் ஒரு நாலு சம்பவம் நச்சுன்னு சொல்லுங்க, சம்பவம் தான் மனசுல பதியுது. சம்பவம் சொல்றதான் ஒரு சிறப்பு பேச்சாளர். சம்பவத்தை வச்சுதான் அவருடைய பேச்சை தீ தீர்மானிக்கிறாங்க. அருமையான சகோதரர் மக்களே, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஒரு கதை சொல்லுங்க. அல்லாஹ் சொன்னா அவங்க கதை கேட்கிறாங்க. நான் சொல்றேன் அழகிய கதை, நஹனு நகுஸ்ஸு அலைக்க அஹ்சனல் கசஸ். இது இது மாதிரியான ஒரு கதையை உலகத்தில் எவனும் சொல்ல முடியாது, அவ்வளவு அழகான கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் என்பதாக ஆரம்பித்து தான் அல்லாஹ் தஆலா ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுக்குள் நுழைவான். ஏன் இந்த இடத்துல ஹசரத் யூசுஃபுடைய வரலாறை பற்றி அழகிய சரிதை, அழகிய கதைன்னு சொல்றான், வேற எந்த கதைக்கும் அல்லாஹ் சொல்லலையேன்னு கேட்டா அதற்கு ஒரு காரணம், நியாயமான ஒரு காரணம் எழுதுகிறார்கள். அல்லாஹு தாலா ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வழங்கிய அழகு உலகத்தில் வேற யாருக்கும் கொடுக்கல.
ஒரு ஆப்பிள ரெண்டா பிளந்து ஒரு பகுதியை முழு துன்யாவுக்கும் கொடுத்துட்டு ஒரு பகுதியை ஒரு நபருக்கு கொடுத்தா எப்படியோ அது மாதிரி அல்லாஹ் தஆலா மொத்த அழகி ரெண்டா பிளந்தான். அவருடைய படைப்புல அழகுன்னு என்னெல்லாம் இருக்கோ எல்லா அழகையும் ரெண்டா பிளந்தான். ஒரு பகுதியை துன்யா முழுக்க கொடுத்தான். நம்ம பார்க்கின்ற அழகான காட்சிகள், அழகான பெண்களை பார்ப்போம், அழகான நேச்சுரல் சீனரியை பார்ப்போம். நீங்க பார்க்கின்ற எல்லா அழகும் அந்த பாதியில உண்டானது. இது போன்ற மீதி பாதி அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார். மொத்த அழகுல பாதி அழகை யூசுஃபிற்கு ஒரு நபருக்கு கொடுத்து மீதி அழகை துன்யா முழுக்க அல்லாஹ்வுடைய எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் தஆலா பிரிச்சு கொடுத்துனா யோசிச்சு பாருங்க ஹஸ்ரத் யூசுப் எந்த அளவுக்கு அழகா இருந்திருப்பாங்க. ஹைர். இப்ப இந்த வரலாறை பற்றி சொல்வதனால அல்லாஹு தாலா இந்த வரலாறுக்கு சொல்லும் பொழுது அஹ்சனல் கசஸ் என்று சொல்கிறார். அது போக இந்த வரலாறும் சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரி அவ்வளவு சுவாரஸ்யமாக அவ்வளவு செய்திகள் இருக்கும். நீங்க யூசுஃபுடைய வரலாறு மட்டும் தர்ஜுமாவை படிச்சா போதும், தஃப்சீர்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வேற வேற வரலாறுகளுக்கு நீங்க தர்ஜுமா மட்டும் பார்த்தா புரியாது. ஆனா ஹசரத் யூசுஃபுடைய வரலாறு மட்டும் நீங்க யூசுஃப்ன்ற சூறாவை எடுத்து உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா மூணாவது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா ஆரம்பிப்பான், நூத்தி ஓராவது ஆயத்து வரைக்கும் வரிசையா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லுவான், நமக்கு புரியிற மாதிரி இருக்கும். அருமையான சகோதர பெருமக்களே, அதனால இந்த சூறாவிற்கு அஹசனல் கசஸ், இந்த வரலாறுக்கு அஹசனல் கசஸ் என்பதாக அல்லாஹ்வே பெயர் சூட்டினான். ஆயிஷா அம்மா இருக்காங்கல்ல, ஹசரத் ஆயிஷா அம்மா, அவங்களுக்கு யூசுப் அழகுன கோபம் வரும். அல்லாவே சொல்றான் ஹசரத் யூசுப் அழகுன்னு சொல்லி, யூசுஃபுடைய வரலாறு அழகுன்னு அல்லாவே சொல்றான். ஆனா ஹசரத் ஆயிஷா அம்மாவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள், அந்த கதை அழகான கதைன்னு சொன்னாலே கோபம் வரும். என்னுடைய கணவரை விட அவர் ரொம்ப அழகு. அவங்க சொல்லுவாங்க, யூசுஃபிற்கு அல்லாஹ் தஆலா வெளிரங்க அழகை தான் கொடுத்தான், வெளியில பார்க்கிற வெளிப்புற அழகை தான் கொடுத்திருக்கிறான். ஆனா என்னுடைய கணவனுக்கு அல்லாஹ் தஆலா வெளிப்புற அழகையும் கொடுத்திருக்கிறான், உள்புற அழகையும் கொடுத்திருக்கிறான். அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை, இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதான் கணவனை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இதெல்லாம். ஒரு பெண் எப்படி இருக்கணும் என்பதற்கு ஆதாரமாக அது ஆயிஷா அம்மா வாழ்ந்திருக்கிறார்கள். யூசுஃபுடைய யூசுஃபுடைய அழகினால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தில குழப்பம் ஏற்பட்டது. யூசுஃபுடைய அழகு அவர் சிறைக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தது. வரலாற்றுல இதெல்லாம் வரும், அவங்க ஏன் சிறைக்கு போனாங்க, எப்படி போனாங்கன்னு. யூசுஃபுடைய அழகு குழப்பத்திற்கு காரணமாக இருந்தது எகிப்திய பெண்களுக்கு மத்தியில, அவர் சிறைக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தது. ஆனால் என்னுடைய கணவரின் அழகு இந்த உலகிற்கு ஹிதாயத்தாக இருக்கிறது. ஆயிஷா அம்மா இன்னும் சொல்லுவாங்க, யூசுஃபுடைய அழகை பார்த்து, அந்த அழகை பார்த்து கையில் இருக்கின்ற பழத்திற்கு பதிலாக கையை அறுத்து கொண்டார்கள் எகிப்திய பெண்மணிகள். இந்த செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யூசுஃபுடைய அழகை பார்த்து கையில பழத்தை இருக்கிறதுக்கு பகரமாக அழகுல மயங்குறதுன்னு சொல்லும் இல்லையா, அழகுல மயங்கி கையை அறுத்து கொண்டார்கள் மட்டும் இல்ல, அறுத்த வலி கூட அவர்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அழகாக யூசுப் இருந்தார். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, யூசுஃபுடைய அழகை பார்த்து எகிப்திய பெண்மணிகள் கையை தான் அறுத்து கொண்டார்கள். ஆனால் என்னுடைய கணவனுடைய அழகு என்பது அசாத்தியமானது. பெண்கள் தன்னுடைய ஈரக்குலையை அறுத்தாலும் வலியை உணர முடியாது. அந்த அளவிற்கு யூசுஃபை விட என்னுடைய கணவர் அழகானவர் என்பதாக ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க. அது ரசூலுல்லாஹின் மீது இருக்கின்ற பிரியம், ஒரு கணவனை எப்படியெல்லாம் நேசிக்கணும் என்பதற்கு ஆதாரமாக. ஹைர், அது மாதிரியான மனைவி அமைதெல்லாம் பெரிய வரம், எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. ஆயிஷா அம்மா மாதிரியான மனைவி கிடைக்கணும்னு சொன்னா நம்ம ரசூலுல்லாஹ் மாதிரி இருக்கணும். நம்ம எப்படி வேணா இருந்திருப்போம், நமக்கு மனைவி ஆயிஷா மாதிரி ஹதீஜா மாதிரிலாம் இந்த நிச்சயமா கிடைக்காது. ஹைர், அருமையான சகோதர பெருமக்களை, இப்ப இந்த வரலாறுக்குள்ள போவோம். ஒரு லைன்ல சொல்றேன், ஒரு பெரிய செய்தி ஒரு லைன்ல சொல்லி இதுல உண்டான படிப்பினைகளை சுருக்கமா சொல்றேன். யூசுஃபுடைய வரலாறை பத்தி பேசணும்னு சொன்னா ஒற்றைப்படை இரவுகள்ல தராவிக்கு பிறகு ஆரம்பிச்சு சஹர் வரைக்கும் பேசலாம். ஒற்றைப்படை இரவுகள்ல உட்கார்ந்து தராவிக்கு பிறகு ஆரம்பிச்சோம்னு சொன்னா சஹர் வரைக்கும் முடியாது. ரெண்டு மூணு ஒற்றைப்படை இரவுகள் தேவைப்படும். அவ்வளவு செய்திகள் இருக்கு. இன்ஷால்லா அவ்வளவு தூரம் போகாது. ஒரு பத்து நிமிடங்களுக்குள்ள இன்ஷால்லா என்னுடைய உரையை நான் நிறைவுக்கு வருவேன். ஒரு ஒரே ஒரு லைன் ஸ்டோரி என்னன்னு சொன்னா, ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தந்தை ஹசரத் யாக்கூப். யாக்கூப் யாருன்னு சொன்னா இவர் ஒரு நபி, யூசுப் நபி. யூசுஃபுடைய தந்தை யாக்கூப் நபி. அவருடைய தம்பி தந்தை இஸ்ஹாக், அவரும் நபி. அவருடைய தந்தை இப்ராஹிம், இப்ராஹிமுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூப், யாக்கூபுடைய மகன் யூசுப். நாலு தலைமுறையை நபியாக இருந்தவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்-, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ரெண்டு மனைவி. முதல் மனைவிக்கு பதினோரு பசங்க, ரெண்டாவது மனைவிக்கு ரெண்டு பசங்க. இந்த ரெண்டு ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவர் தான் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவருடைய தம்பி புன்யாமீன். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த பதினோரு பேருக்கும் யூசுஃபின் மீது பொறாமை. ஏன் பொறாமைன்னு சொன்னா, யாக்கூப் இருக்கிறாரே, இந்த இந்த பதினோரு பேரை விட அதிகமா யூசுஃபை நேசித்தார். அல்லாஹ் அழகு வைத்திருக்கிறான், ரெண்டாவது நபி ஆக்கிறார், வேற யாரும் நபி இல்ல, இவங்க தான் நபி. அல்லாஹ் அது பிரியம்ன்றது அல்லாஹ் போடுறது. பிரியம்ன்றது எனக்கு நாலு பசங்களை ஒரு பசங்க மேல பிரியம் அதிகமா இருக்கலாம், அது குற்றம் இல்ல. பிரியத்தினால கூட தான் கொடுக்க கூடாது இல்லையா? பெருநாளுக்கு ரெ-, எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ட்ரெஸ் செஞ்சோன்னா ஒருத்தருக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்க கூடாது, அது தப்பா போயிடும். பிரியம் மிகைக்கலாம், ஆனா செய்யும் பொழுது சரியாக செய்யணும். அப்போ ஹசரத் ஜக்கரியாவிற்கு மீதமுள்ள பன்னிரண்டு பசங்களை விட யூசுஃபின் மீது அதிகமான பிரியம் இருந்தது. இந்த பிரியமே இவர்களுக்கு பிரச்சனையா போயிருச்சு. இந்த பதினோரு சேர்ந்து பேரும் முஷ்-, மஷூரா பண்றாங்க, எங்க அத்தா சரியில்லை, எப்ப பார்த்தாலும் யூசுஃப் யூசுஃப் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, ஒண்ணு செய்யணும், யூசுஃபை ஒழிச்சாதான் நம்ம வீடு நிம்மதியா இருக்கணும் முடிவு பண்றாங்க. ஒரு ரெண்டு மூணு மஷூரா வருது. சில பேர் சொல்றாங்க அவரை கொலை பண்ணிடலாம், ஏதாவது கண்காணாத பூமியில தூக்கி போட்டுடலாம்னு சொல்றாங்க. இல்ல இல்ல கொலையெல்லாம் பண்ண வேண்டாம், அவ்வளவு தூரம் ஏன் போயிட்டு ஒரு ஏதாவது ஒரு கிணத்துல போட்டுடலாம், வரக்கூடிய ஏதாவது ஒரு காட்டுல கிணத்துல போட்டுடுவோம், வழிபோக்கர்கள் தூக்கிட்டு போயிடுவாங்க, எங்கேயோ போய் தொலைகிறான், நம்ம கிட்ட இருந்தா தானே பிரச்சனை, எங்கேயோ இருந்துட்டு போறா இந்த மஷூரா முடிவு பண்றாங்க. ஹசரத் ஜக்கரியாட்ட வந்து கேட்கிறாங்க, இது மாதிரி நாங்க விளையாட போகும் பொழுது யூசுஃபை கூட அனுப்புங்க. ஜக்கரியா சொன்னாரு, உங்களை நான் நம்ப மாட்டேன், உங்களை நான் நம்ப மாட்டேன். ஏற்கனவே யூசுப்ட்ட சொல்லி வைப்பாரு, அண்ணன்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்கன்ட்டு. அண்ணன்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லுவோம். அது ஒரு நீண்டமான சம்பவம், அது இப்ப இங்க தேவையில்லை. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமோட கூட அனுப்புங்கன்னு சொல்லும் போது ஜக்கரியா சொல்றாரு, இல்ல எனக்கு ஒரு மன நிடரலா இருக்கு, நீங்க கூட்டு போனீங்கன்னா ஏன் நீங்க இதை பாராமுகமா இருந்துருவீங்க, நீங்க கவனம் இல்லாம இருந்துருவீங்க, ஓனாய் இவரை பிடிச்சிட்டு போயிடும். ஏன்னா இன்னைக்கு ஓனாயுடைய பிரச்சனை நிறைய அந்த தேசத்துல, பலஸ்தீன்ல ஓனாய் நிறைய இருக்கும். அதிகமா ஆடுகளை பிடிக்கிறது, பிள்ளைகளை பிடிக்கிற பிரச்சனை நிறைய. யூசுஃபை பிடிச்சிட்டு போயிடும், நீங்க கவனம் இல்லாம இருந்துருவீங்கன்னு சொல்லும்போது, இல்ல தாய் எனக்கு கொடுங்க, நாங்க நாங்க பாத்துக்குவோம், நாங்க தான் பலசாலியா இருக்கிறோமே, எங்களை மீறியா ஓனா பிடிச்சிரும் என்றெல்லாம் ஒரு பசப்பு வார்த்தை பேசி பையனை கூட்டிட்டு போறாங்க. போன மாதிரியே ஒரு கிணத்துல இறக்கிட்டு வந்துடுறாங்க. வந்து ஓனாய் பிடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்றாங்க. இவர் தந்தை அழுதுகிட்டே இருக்கிறாரு. அழுது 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 இவருடைய கண் பார்வை போயிருச்சு, அந்த அளவுக்கு அழுகுறாரு. இப்ப இதுக்கு இதை இவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பிரயாண கூட்டம் வந்துச்சு. கிணத்துல இருந்து அந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் கொண்டு போய் எகிப்தில் அடிமையாக விற்றார்கள். நீளமான சம்பவம், உங்களுக்கு ஒன்லைன்ல சொல்லிட்டு போறேன். அடிமையாக விற்றாங்க. யூசுப் ஒரு வீட்டுல அடிமையா, ஒரு அரசருடைய வீட்டுல அடிமையா வளர்ந்துகிட்டே வராரு. ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த வீட்டுடைய எஜமானி அம்மா, அந்த அரசருடைய மனைவி எஜமானி அம்மாவே யூசுஃபை தவறு செய்யவான்னு அழைக்கிறா. யூசுப் முடியாதுன்னு சொல்றாரு. வேற வழி இல்லாம எதுக்கு போறாங்க? சிறைக்கு போறாங்க. சிறையில கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷம் சிறையில இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு யூசுப் நிரபராதின்னு தெரியுது. யூசுப் ஒரு எகிப்துல ஒரு பெரிய மன்னருடைய பதவிக்கு, போஸ்டுக்கு உணவு அமைச்சரா போகிறார். இதான் செய்தி, இதான் ஒன்லைன் ஸ்டோரி. சரி, இப்போ செய்திக்குள்ள வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாற்றுல உங்களுக்கு நிறைய படிப்பினை இருக்குன்னு சொல்றான். அதுல மிக முக்கியமான ஒரு படிப்பினையோட நம்ம இன்ஷா அல்லாஹ் போயிடுவோம். முதல் செய்தி, ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எங்களோட அனுப்புங்கன்னு சகோதரர்கள் கேட்டார்கள் இல்லையா? சகோதரர்கள் யூசுப் எங்களோட அனுப்புங்க, நாங்க விளையாடிட்டு வரோம் என்று சொன்னபோது ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு சிறிய தவறு செய்துட்டாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க சொல்ற வார்த்தை, எனக்கு பயமா இருக்கு, நீங்க உங்க பையன் பையனை உங்களோட சேர்ந்து அனுப்புற சொல்றீங்க, நான் அனுப்புறது பிரச்சனை இல்லை. இன்னி அகாஃபு ஐ யஅகுலஹு திபு வ அன்தும் அன்ஹு காஃபிலூன். எனக்கு என்ன பயம்னு சொன்னா, நீங்க பாராமோகமா இருந்து, நீங்க கண்டுக்காம கவனம் இல்லாம இருந்து யூசுஃபை ஓனாய் பிடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொன்னா அது பிரச்சனையா போயிரும், அதனால நான் உங்களோட அனுப்ப பயமா இருக்குன்னு சொன்னாங்க ஹசரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தஃசீர்ல சொல்லப்படுகிறது. ஜக்கரியா இந்த வார்த்தையை சொன்னதுனாலேயே ஜக்கரியா இந்த வார்த்தையை சொன்னதுனாலேயே தன்னுடைய மகனை இருபத்தி மூணு வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஒண்ணு, நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். நான் என் பையனை உன் கூட அனுப்ப மாட்டேன், உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்கணும். சரி, அனுப்பிதான் அவனு, வேற வழி இல்லை, பசங்க கூப்பிடுறாங்க, சரி நான் அனுப்புறேன், என் பிள்ளைக்கு அல்லாஹ் பாதுகாப்பு, நான் அல்லாஹ்வின் மீது பா-, பொறுப்பு வைத்து என் பையன் ப-, யூசுஃபை உங்களோட அனுப்புறேன்னு சொல்லி இருந்தா அல்லாஹ் தஆலா ஹஸரத் யூசுஃபை பாதுகாப்பாக தன்னுடைய மகனோடு சேர்த்திருப்பான். அன்தும் அன்ஹு காஃபிலூன், நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்து விடுவீர்கள் சொன்னாங்களே ஹஸரத் ஜக்கரியா, அந்த நேரத்துல ஏன் அல்லாஹ்வை நினைவு கூறல?
இவங்க மோசமானவங்க தான், இவங்க கவனம் கவனம் இல்லாம இருப்பாங்க. ஆனா இவங்களை படைத்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் இல்லையா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து மகனை அனுப்பியிருக்கலாம் இல்லையா? இவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் அந்த கவனம் இல்லாமல் போனதுனாலேயே அல்லாஹ் தஆலா இருபத்தி மூணு வருஷம் ஹஸ்ரத் யூசுஃபை ஜக்கரியாவிடமிருந்து பிரித்து வைத்தான் என்பதாக ஒரு செய்தி சொல்றாங்க. இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சிறையில் இருக்கிறாங்க. செய்யாத தப்புக்கு சிறைக்கு போயிட்டாங்க. அது நான் சில பின்னாடி சொல்லுவேன். ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு சிறையில் இருக்கிறாங்க. ஏழு வருஷ கடுங்காவல் தண்டனை சிறையில் இருக்கிறாங்க. அப்போ ஹசரத் யூசுஃபை சந்திக்க ரெண்டு பேர் வராங்க. அந்த சிறையில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர். யூசுப் சாதாரணமாகவே கனவிற்கு விளக்கம் சொல்லுவார். அந்த ரெண்டு பேரும் கனவுக்கு சொல்றாங்க, இன்னி அரா ஆசிரு ஹம்ரா. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்றான், நான் கனவு கண்டேன், அந்த கனவுல திராட்சையை புளியிற மாதிரி சாராயத்தை புளியிற மாதிரி நான் கனவு கண்டேன். இன்னும் ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, இன்னி அரா அஹ்மிலு ஃபௌக ரஹ்சி ஹுப்ஸன் தாக்குலு தெருஹு மின்ஹு. நான் என் தலையில ரொட்டி துண்டி இருக்கு, பறவைகள் எல்லாம் அந்த ரொட்டி ரொட்டி துண்டை கடிச்சு சாப்பிடுது என்று கனவு கண்டாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு கனவு. ஒருத்தர் மதுபானத்தை புளியிற மாதிரி கனவு காணுகிறார், இன்னொருத்தர் தலையில ரொட்டி துண்டு இருக்கு, பறவைகள் சாப்பிட்ற மாதிரி கனவு காண்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, நான் உனக்கு விளக்க சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த மதுபானம் புனிகிறான் இல்லையா, அவனுக்கு சொன்னாங்க, அல் உன்னுடைய குற்றம் நிரூபிக்கப்படாது, நீ நிரபராதியா வெளியே போயிருவ. நீ நிரபராதியா வெளியே போறது மட்டும் இல்ல, அரசர் கூடவே அரசருக்கு பலசாறு புரிகிற இடத்துல அல்லாஹ் உன்னை உயர்ந்த இடத்துக்கு நீ போயிருவ. நீ ஜெயில தண்டிக்கப்பட மாட்ட, உன்னுடைய குற்றம் தண்டிக்க நிரூபிக்கப்படாமல் நீ நிரபராதியாக வெளியே போயிருவ. அது மட்டுமல்ல, நீ அரசனுக்கு பக்கத்துல அரசனோட நெருக்கமாக நீ ஆகிவிடுவ, பிஏ மாதிரி நீ ஆகிடுவ என்று அவருக்கு சொல்கிறார். இரண்டாவது நபருக்கு சொல்கிறார், உன்னுடைய குற்றம் நிரூபிக்கப்படும், நீ தூக்கில போடப்படுவாய், நீ தூக்கில போடப்படும் பொழுது உன்னுடைய தலையில பறவைகள் கொத்தி சாப்பிடும், உனக்கு குற்றம் நிரூபிக்கப்படும் என்பதாக சொல்றாங்க. அந்த கனவுக்கு விளக்க சொல்றாங்க. இல்லை, இதெல்லாம் பின்னாடி தான் நடக்க போகுது. இந்த கனவுக்கு விளக்க சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ஹசரத் யூசுப் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் நிரபராதியை வெளியே போயிருவான்னு சொன்னால, அவனை கூப்பிட்டு சொன்னாங்க, வகால் அல்லதி நஜா மின்ஹுமா வதுக்குரு ரப்பக. அதாவது இங்க வா, நான் தெரியாம ஒரு நான் பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்கு வந்துட்டேன், நீ அரசனிடத்துல போவ, என் கனவு நிச்சயம் பலிக்கும், உன்னுடைய கனவு பலிக்கும், நீ நிச்சயம் அரசனிட்ட போவ. அரசனிட்ட போனா உதுக்குர் ரப்பக், உன்னுடைய அரசனிடத்துல என்னை பத்தி எடுத்து சொல்லு, யூசுஃப்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஜெயில தப்பு பண்ணாம வந்துட்டாரு, அவருடைய வழக்கை திரும்ப விசாரிங்க என்று சொல்லு என்பதாக சொல்றாங்க. ஃபன்சாஹுல்லாஹு ஷைத்தான், அல்லாஹ் சொல்றான், அவர் ஜெயிலை விட்டு வெளியே வந்தாரு, அரசர் கூட தான் இருந்தாரு, ஆனா யூசுப் சொன்ன செய்தியை அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான், அவர் மறந்துட்டாரு. அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபன்சாஹுல்லாஹு ஷைத்தான் ஃபலபிஸ ஃபிஸ்ஸிஜ்னி பிதுஅ சினீன். இவன் மறந்தனால ஹஸரத் யூசுப் இன்னும் சில நாள் சிறையில் இருந்தார்கள். முதல்ல ஏழு வருஷம் இருந்தாங்க, அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் சிறையில் இருந்தாங்க என்பதா கருத்து. அவங்க எத்தனை வருஷம் இருந்தாங்கல்ல சில கருத்து வேறுபாடு. முதல்ல சொல்றாங்க அஞ்சு வருஷம் இருந்தாங்க, இந்த நபரை சந்திச்ச பிறகு அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள் சிறையில் இருப்பான்னு சொன்னால அது ரெண்டு வருஷம், அஞ்சு பிளஸ் ரெண்டு ஏழு வருஷம் இருந்ததாக சில தகவல், இன்னும் சில தகவல் ஏழு பிளஸ் அஞ்சு பன்னிரெண்டு வருஷம் சிறையில் இருந்ததாக ஒரு தகவல். முடிஞ்சிருச்சு. இவன் போனவன் அரசன் சொல்ல மறந்துட்டான். ஜிப்ரைல் வந்துட்டார், எங்க சிறைக்கு வந்துட்டார். யா, ஒரு நபி ஒரு கூறு இருக்கா, நீ தப்பு பண்ணல சொல்ற, நீ என்ன பண்ணியிருக்கணும்? நான் நிரபராதி, யா அல்லாஹ் என்னை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வா, நீ அல்லாட்ட தானே கேட்டிருக்கணும். நீ என்ன நம்பிக்கையில இந்த அரசனிடத்துல கேட்ட? நீ அரசனிடத்துல கேட்டனாலதான் அல்லாஹ் ரோஷப்பட்டு, எப்படி நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி ஒரு அரசனிடத்துல ஒருத்தன் வெளியே போவான் இல்லையா நிரபராதின்ட்டு, அவன்கிட்ட போய் நீ அரசன்ட்ட பேசுன்னு சொன்னில, நீ ஒரு ரப்புட்டு தானே முறையிட்டு இருக்கணும், நீ ஏன் அந்த அரசன்ட்ட போய் சொல்ல சொன்ன? அதனால அல்லாஹ் உனக்கு தண்டனையா இன்னும் சில வருஷம் ஜெயில இருக்க சொல்லிட்டான் என்பதா ஜிப்ரைல் சொல்றார். ஜிப்ரைல் சொல்லும் போது ஆரம்பத்துல கேட்கிறார், ஜிப்ரைல் சில கேள்வி கேட்கிறார். உன்னை உன்னுடைய சகோதரர்கள் கிணத்துல போட்டாங்க இல்லையா, உன்னை காப்பாத்தினது யாரு? உன்னை யார் காப்பாத்தினா? யூசுப் சொன்னார், அல்லாஹ் தான் காப்பாத்தினா. அதாவது எகிப்திய அந்த அரசருடைய மனைவி நீ தப்பு செஞ்சதா சொன்ன பொழுது ஒரு குழந்தை பேசியது. அது ஒரு செய்தி. என்னன்னு சொன்னா, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த அரசருடைய மனைவி எஜமானி அம்மா என் கூட தப்பு செய்யவான்னு கூப்பிடுது. அவன் நான் முடியாதுன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இன்னும் இந்த வீட்டில் இருந்த வீட்டுக்குள்ளே இருந்தா இந்த பெண்மணி எப்படியாவது என்ன சம்மதிக்க வச்சிருவான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே ஓடுறாங்க. ஓடும் பொழுது ஃபஸ்தபக்கல் பாப, ஒருத்தர் ஒருத்தர் முந்திக்கிட்டு ஓடுறாங்க. யூசுப் எப்படியாவது வெளியே போயிடணும்னு ஓடுறாரு, யூசுஃபை எப்படியாவது தடுக்கணும்னு இந்த அம்மா துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. போகும்போது சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. யூசுஃபுடைய பின் சட்டை கிழிஞ்சிருச்சு. வல்ஃபையா செய்யதா ஹலதல் பாப். திடீர்னு பார்த்தா கதவு திறக்குது, எஜமான வந்துட்டான். எஜமான் இந்த பெண்மணி சொல்றா, யூசுப் இருக்கிறாரே என்னை அடைவதற்கு என் மீது பலாத்காரம் செய்யறான்னு யூசுப் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. யூசுப் சொல்றாரு, இல்ல இல்ல நான் எதுவும் பண்ணல, நான் எந்த தவறும் பண்ணல, இந்த அம்மா தான் என்னை தவறின் பக்கம் அழைத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. இவர் அரசனால முடிவுக்கு வர முடியல. பொண்டாட்டியை நம்புறதா, கூட இருக்க வேலைக்காரன் அடிமையை நம்புறதா, ஒரு குழப்பத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், வஷைத ஷாஹிதும் மின் அஹ்லிஹா, அந்த வீட்டில் இருந்த ஒரு சாட்சி பேசியது. அது எந்த சாட்சின்னா ஒரு குழந்தை, ஒரு கை குழந்தை, ஒரு இரண்டு மாதம் இல்ல மூன்று மாத கை குழந்தை பேசியது. யூசுஃபுடைய சட்டையை பாருங்க, யூசுஃபுடைய சட்டை பின்பக்கமாக கிழிந்திருந்தால் ஜலிஹா போய் சொல்றா யூசுப் நல்லவர். ஏன்னா யூசுப் துரத்திட்டு போகும்போது இந்த அம்மா பிடிச்சி இழுக்கிறனால பின்னாடி கிழிஞ்சிருக்கு. யூசுஃபுடைய சட்டை முன்பக்கமாக கிழிந்திருந்தால் யூசுப் போய் சொல்றாரு ஜலிஹா நல்லவர், பலாத்காரம் பண்ணும்போது அந்த பெண்மணி தள்ளி விட்டா சட்டை கிழிஞ்சிருச்சு. செய்தி புரியுதா? யூசுஃபுடைய சட்டையை பாருங்க, யூசுஃபுடைய சட்டை பின்பக்கமாக கிழிந்திருந்தால் யூசுப் நல்லவர், யூசுஃபுடைய சட்டை முன்பக்கமாக கிழிந்திருந்தால் யூசுப் கெட்டவர் என்று சாட்சி சொல்லுது. அதே மாதிரி பார்க்கிறாங்க, யூசுஃபுடைய சட்டை பின்பக்கமாக கிழிஞ்சிருக்கு, யூசுப் நல்லவர் முடிவுக்கு வராங்க. ஹைர், இப்ப இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொன்னுச்சு இல்லையா? யூசுஃபுடைய சட்டையை பாருங்க, முன்னாடி கிழிஞ்சிருக்கா, பின்னாடி கிழிஞ்சிருக்கா, முன்னாடி கிழிஞ்சிருந்தா யூசுப் கெட்டவர், பின்னாடி கிழிஞ்சா யூசுப் நல்லவர்னு சொன்னது இல்லையா? இது பெரிய ஆள் சொல்லல, ஒரு கை குழந்தை பேசுச்சு, ஒரு கை குழந்தை பேசுச்சு. இதை ஜெயில ஜிப்ரீல் சொல்றாரு, நீ குற்ற நீ குற்றம் செய்ததாக சொல்லும் பொழுது ஒரு குழந்தை பேசுச்சு இல்லையா, நீ நல்லவர்ன்ட்டு அந்த குழந்தையை பேச வச்சது யாரு? அல்லாஹ் பேச வச்சான். அப்போ நீ கிணத்துல இருந்து உன்னை காப்பாத்துனது அல்லாஹ். நீ தவறு செஞ்சேன்னு சொல்லும் பொழுது நீ நிரபராதின்னு சொன்னதும் ஒரு குழந்தையை பேசுறது அல்லாஹ். அப்படி இருக்கும் பொழுது நீ அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த சிறையிலிருந்து எனக்கு விடுதலையை கொடுண்டு நீ அல்லாட்ட தானே கேட்டிருக்கணும். யாரை கேட்டு? இந்த அரசன்ட்ட கேட்ட. அதனால அல்லாஹ் ரோசப்பட்டான். ஃபலபிஸ ஃபிஸ்ஸிஜ்னி பிதுஅ சினீன், இன்னும் இன்னும் சில நாட்கள் நீங்க உங்களை உங்களை எதுல வரைச்சிட்டான், சிறையிலே வைத்து விட்டான் என்பதாக ஜிப்ரீல் சொல்றார். யூசுப் விடல. சரி, இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன், அல்லாஹ்வை நினைவு கூறாம அரசனை நினைவு கொண்டனால நான் சிறையில எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிறேன். நான் முன்னாடி நான் ஒரு ஏழு வருஷம் இருந்தேன், அதுக்கு என்ன காரணம்? இது அஞ்சு ஏழு வருஷத்துக்கு பிறகு நடந்த சம்பவம். எக்ஸ்ட்ரா அஞ்சு வருஷம் இருந்ததுக்கு தான் ஜிப்ரீல் எந்த காரணத்தை சொல்றாரு. நான் முன்னாடி ஏழு வருஷம் சிறையில் இருந்தல, அதுக்கு யார் காரணம்? அதுக்கும் ஜிப்ரீல், அதுக்கும் நீங்க தான் காரணம். நான் எப்படியா காரணம்? அதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த பெண்மணி இரண்டாவது கட்டம், ஃபர்ஸ்ட் கட்டம் அந்த குழந்தை பேசி யூசுப் நிரபராதி முடிவாயிருச்சு. அந்த பெண்மணி உடலை அந்த பெண்மணி உடலை எப்படியாவது யூசுஃபை அடைஞ்சே தீரும்னு ரெண்டாவது முயற்சி பண்றா. அப்போ அந்த பெண்மணி சொல்லிட்டா, ஒன்னு என் கூட தப்பு செய், ஒன்னு என் கூட தப்பு செய், இல்லாட்டி சிறைக்கு போ, உனக்கு என்ன வேணும், என் கூட தப்பு செய்றியா இல்லை சிறைக்கு போறியான்னு கேட்ட பொழுது ஹசரத் யூசுப் சொன்னாரு, கால ரப்பி சிஜ்னி அஹப்பு இலைய மிம்மா எதுவுனனி இலை. அல்லாஹ்ட்ட துவா செய்தாரு, யா அல்லாஹ், இந்த பெண்மணி எந்த தவறின் பக்கம் என்னை அழைக்கிறாளோ அதை விட எனக்கு ஜெயிலே சிறைச்சாலையை மேலு, தயவு கூர்ந்து எனக்கு சிறைச்சாலையை கொடுன்னு ஹசரத் யூசுப் துவா செய்தாரு. அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரித்தான். இந்த துவாவை ஜிப்ரீல் சொல்லி காட்டுறாரு. முதல்ல அந்த பெண்மணி உன்னை தவறின் பக்கம் அழைத்த பொழுது ஜெயிலுக்கு போறியா என் கூட தவறு செய்றியான்னு கேட்ட பொழுது நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? யா அல்லாஹ், எனக்கு இந்த ரெண்டு ஃபித்னால இருந்து காப்பாத்து, இந்த பெண்மணியுடைய ஃபித்னால இருந்து காப்பாத்து, சிறையிலிருந்து காப்பாத்துன்னு கேட்டிருக்கணும். நீங்க சிறை வேணும்னு கேட்டீங்க, சிறை எனக்கு பிரியம்னு கேட்டீங்க, உன்னுடைய துவாவை எல்லாம் அங்கீகரித்து சிறையை கொடுத்தான். ஜிப்ரீலுடைய பதில் இல்லையா? நீ முதல்லயே ஏன் சிறையை கேட்டீங்க? நீங்க சிறையை கேட்டனாலதான் அல்லாஹ் ரோசப்பட்டு உங்களுக்கு சிறையை கொடுத்தான் என்பதாக ஹசரத் ஜிப்ரீல் ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் இடத்துல சொன்ன செய்திகளை பார்க்கலாம். அருமையான சகோதர பெருமக்களே, மூன்று செய்திகள் இந்த இடத்துல நம்ம சொன்னோம். ஒன்று, ஜக்கரியா அல்லாஹ்வை மறந்து நீங்க கவனம் இல்லாம இருந்துருவீங்கன்னு சொன்னனால ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை விட்டு யூசுப் இருபத்தி மூணு வருஷம் பிரிந்து இருந்தாரு. முதல் கட்டத்துல யூசுப் எனக்கு சிறை பிடிக்கும்னு சொன்னனால அல்லாஹ் சிறையை கொடுத்தான். ரெண்டாவது கட்டத்துல அல்லாஹ் மறந்து அரசன்ட்ட போய் சொல்லுன்னு சொன்னனால எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு வருஷம் சிறையில் இருந்தார்கள். எனவே எந்த கட்டத்திலும் ரப்ப முன்னிறுத்தணும்.
ரப்பு தான் நமக்கு அசல். இந்த இது மாதிரி நிறைய படிப்பினைகள் இருக்கு. ஒரே ஒரு படிப்பினை எடுத்து மட்டும் நம்ம பேசணும். அருமையான சகோதர பெருமக்களே, ரப்பை முன்னிறுத்தி நம்ம எதையுமே முன்வைக்கும் பொழுது ரப்புக்கு எந்த விதமான காரணிகளும் தேவையில்லை, காரணங்களும் தேவையில்லை. அல்லாஹு தாலாவிடத்தில் நம்ம முறையிடுவோம், அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான் என்ற ஒரு முக்கியமான படிப்பினையை அல்லாஹு தாலா இந்த யூசுப் அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு வழங்குகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில யூசுஃபுடைய இன்னொரு முக்கியமான ஒரு படிப்பினை என்னவென்றால், அந்த கற்புக்கரசர் எந்த இடத்திலும் தன்னுடைய கற்புடைய விஷயத்துல விட்டு கொடுக்கவில்லை. அவர் அந்த கற்போடு கற்பொழுக்கத்தோடு இருந்தனாலதான் அல்லாஹு தஆலா ஒரு உயர்ந்த அந்தஸ்தை எகிப்தில் ஒரு அரச பதவியை கொடுத்தான் என்பதாக தஃசீர்களை எழுதுவார்கள். அல்லாஹு தாலா ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த கற்பொழுக்கத்தையும், ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹு தாலா நம்பிக்கை வைத்தார்களோ அந்த நம்பிக்கையும் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய துஆவை பெறக்கூடிய, ரிதாவை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி நல்ல புரிவானாக.